இது ஒன்று. ரெண்டாவது, இந்த உலக சிநேகிதன் தேவனுக்கு விரோதம் பகை, யாக்கோபு 4:4. இது லவ் மேரேஜ். இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கு அபிஷேகத்துக்குரிய குணாதிசயம் இருக்கா? இது முழுக்க முழுக்க மாம்சம் வந்து மாம்ச ரீதியான இது. அவங்க அப்பா அம்மா எனக்கு பழக்கம், அவங்க ஜனங்க எனக்கு பழக்கம், அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க அறிமுகமானவங்க, இப்படி அப்படின்னு எக்கச்சக்கமான ரீசன்ஸ் இருக்கும். போகக்கூடாதுன்ற எண்ணமே இருக்காது. போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அயன் பண்ண இருப்போம். இது ஒரு தெளிவற்ற ஒரு ஆவிக்குரிய சிந்தை. அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறவங்க இத்தகைய காரியத்துக்குள்ளே போகலாமா என்று கேட்டால், இது உங்கள் சொந்த சுத்த நல் மனசாட்சிக்கு ஒப்பு கொடுக்குறேன். போகக்கூடாதுன்றது நான் சொல்லலாம், ஆனால் மனசுலேருந்து வரணும். இது நான் சொல்கிறதுனால வரக்கூடாது. ஒருவேளை தெரியாமல் இருந்தால் சொல்கிறது கேட்டுக்கலாம், சொல்கிறது என் கடமை, நான் சொல்கிறேன். ஆனால் மன ரீதியாக உணருங்க. ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறது இவனை ஏமாத்திரம். அதே தான் அவன் பண்ணுறான். தேவனுடைய நாமத்துக்கு நிந்தையை உண்டு பண்ணுறதுக்கு தான் அந்த திருமணமே பண்ணுறான். லவ் மேரேஜ் கேட்டால் ஆயிரம் காரணம் சொல்லுவான். இதுக்கு நம்ம போய் உக்காந்தோம்னா நம்ம யார், நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம அது தேவனுடைய நாமத்தை நிந்திக்கிற கூட்டத்தில்னா நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு பகைமையே கிடையாது. We are very close.